ஓம் நம சிவாய. தென் கைலாயம் என்று போற்றப்படும் வெள்ளையங்கிரியில் ஏழாவது மலை ஏற்றத்தில் சுயம்பு விநாயகர் செல்வங்கள் அருளும் செல்வ கணபதியாக குபேர சம்பத்துடன் அருள்பாலிக்கின்றார். அவரை வணங்கிவிட்டு வெள்ளையங்கிரி ஆண்டவர் சுயம்பு வடிவமாக அருளும் உச்சிமலைக்கு செல்கிறோம். மேகங்கள் தவழ என்ன ஒரு அற்புத நிகழ்வு! கைலாயத்தின் உள்ளே செல்வது போல் பெரும் பாக்கியம் கிடைக்கப்பெறுகிறது. நுழைவு வாயிலில் மங்கள மணி ஓசை எழுப்பிவிட்டு விநாயகரை நாம் தரிசனம் செய்துவிட்டு பஞ்சலிங்கங்களாக அருளும் சுயம்பு ஈஸ்வரரின் அற்புத தரிசனம் காண கண்கோடி வேண்டும். இயற்கையாக அமையப்பெற்ற ஸ்தலம் வெள்ளையங்கிரியாகும். இது போன்ற அமைப்பு தென் கைலாயம் என்பது நமது தமிழ்நாட்டில் இருப்பது நாம் செய்த பெரும் பாக்கியமாகும்.